நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகத்தோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் பயங்கரமாக அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. அண்ணே என்னென்ன இது, நீ ஏன் இப்படி சோர்ந்து போய் உட்காந்துட்டா எப்படி, வானே விளக்கு போடணும்ல அப்படின்ற மாதிரி பாக்கி அவங்க கூப்பிட்டுட்டு இருக்க. எப்படி என்னை வந்து விளக்கு போட சொல்லிட்டு இருக்க, அவள் வந்துட்டு என்னை விட்டு போயிட்டா, அதை என்னால் வந்துட்டு இன்னும் நினச்சி கூட பார்க்கவே முடியல, மனசு வந்துட்டு குத்துது அப்படின்ற மாதிரி சொல்ல வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்பா என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, வா அம்மாவுக்கு விளக்கு போடணும்ல வா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கூப்பிட, ஐயோ என்னால் முடியாது, அப்படியே ரத்தமும் சதையுமா இழுத்து பிச்சுட்டு போயிட்டா, உள்ள ஃபுல்லாக ரத்தம் வடியுதுலே, அந்த துக்கத்துல இருந்து என்னால் மீண்டு வரவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகம் வந்துட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு, என்னப்ப குடிச்சிருக்கியா நீ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் குடிச்சேன், துக்கம் தாங்க முடியாமல் குடிச்சேன், விஷத்தை குடிக்கலையேன்னு சந்தோஷப்படுங்க, விஷத்தை குடிக்கணும்னு தான் நினைக்கிறேன், முடியலையே, என்ன வாழ வச்சுட்டு அவ போய் சேர்ந்துட்டாளே, ஐயோ சூடாமணி அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஏன்பா இப்படி பண்ணிட்டு இருக்க, அம்மாவுக்கு விளக்கு போடும்போதா நீ இப்படி எல்லாம் குடிப்பியா, அம்மா வந்துட்டு இங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல பாக்கியம் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் மதினி, உன்னை இந்த கோலத்தில் பார்த்தா சந்தோஷப்படி நினைக்கிறியானே, ஏன்னே இப்படி பண்ணிட்டு இருக்க, குடும்பத்துக்கு நீ தான் பெரிய மனுஷனா ஆறுதலாக இருக்கணும், அதெல்லாம் விட்டுப்புட்டு நீ இப்படி குடிச்சு இப்படி பிள்ளைகளை வருத்தப்படுத்துறியானே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன அத்தா பண்ண சொல்கிற, இங்கே பாரு இது எல்லாத்துக்கு காரணம் அந்த சவுந்தரபாண்டி தான், நான் அடிச்சு சொல்கிறேன், அவதான் ஏதோ பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ குத்துனது மருது, அதுக்கும் சவுந்தரபாண்டிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி சு உடன்குடி எல்லாருமே வந்துட்டு கேட்குறாங்க. ஐயோ உங்களுக்கு தாண்டி ஒன்றும் புரியல, அது எப்படியா அந்த மருது அந்த மதுரையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக காட்டம்மன் கோயிலுக்கு வருவானா குத்துவானா, கேட்டால் அதுக்கடுத்து செத்து போயிட்டேன்னு சொல்லுவாங்களா, இது என்ன நம்புற மாதிரியா இருக்குது, நான் சத்தியம் பண்ணி சொல்வேன், எந்த சாமி மேலே வேணால் சத்தியம் பண்ணி சொல்வேன், இதுக்கு காரணம் அந்த சவுந்தரபாண்டி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரு மாதிரி சண்முகமும் வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமேட்டி பரணி சொல்கிறாங்க, சரிங்க மாமா, அது காரணம் சவுந்தரபாண்டியாவே இருக்கட்டும், அதெல்லாம் இனிமேல் சண்முகம் பார்த்துப்பான், நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேணாம், இப்போதைக்கு அத்தைக்கு நம்ம விளக்கேற்றணும், மனசார வந்து விளக்கேற்றணும், அதுதான் நமக்கு முக்கியம், வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னால் முடியாதாத்தா, நீங்கள் என்னமோ போய் பண்ணுங்க, என் சூடாமணி இல்லாத வீட்டில் நான் முத இருக்கிறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிட்டே இருக்க, ஐயோ இவர் இருந்தால் இப்படி தான் பண்ணுவார், தூக்கு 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 வீட்டுக்குள்ளே போய் போடுங்க, அதுக்கடுத்து இவர் கொஞ்சம் தெளியட்டும் அப்புறமேட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாரு, சரக்கடிக்க கோட்டடிக்க நீ எங்கேயும் போய்கிட்டு இருக்காதப்பா, எதுனாலும் கேளு, நானே உனக்கு வாங்கிட்டு வந்து தர்றேன் சரியா, அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்படாமல் அழுகாமல் இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏலே நான் எப்பயும் சொல்கிறேன், இது காரணம் அந்த சவுந்தரபாண்டிதாலே, நான் அடிச்சு சொல்லுவேன் இந்த சவுந்தரபாண்டி தான், ஏய் நம்புங்கடா நம்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட இருந்து கத்திட்டு இருக்க, ஆமாம் இங்கே அமைதியை உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்முகம் கிளம்ப, ஆமாம் நான் இங்கே உட்காராம எஞ்சி டான்ஸ் ஆட போகிறேன் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் புலம்பிட்டு இருக்காரு. அடுத்த சைடு வந்துட்டு ரத்னா அவங்க இருக்கிற இடத்த தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரத்னாவுக்கு வந்துட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரத்னா வந்துட்டு சோகமாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த பொட்டுக்கடலை ஏற்பாடு பண்ண ஆளுங்கள் இருக்காங்க, அவங்க வர்றாங்க. என்னாச்சு பொண்ணுக்கு மேக்கப்பெல்லாம் போட்டாச்சா, ஹம் மூஞ்சி எப்படியே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துக்கு வந்துட்டு பொட்டுக்கடலை வந்து மூணு பேரையும் வெளியில் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அது மாதிரியே பார்த்து எல்லாம் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ அதெல்லாம் பண்ணிடலாம், நானே எட்டு ஊருக்கு பேசுவேனே அப்படின்னு சொல்லிட்டு பொட்டுக்கார ஒய்ஃப் வந்துட்டு சொல்ல அடுத்து வந்துட்டு உள்ளே போகிறாங்க.
ஏம்மா எங்கள் வெங்கடேஷுக்கு ஏகப்பட்ட இடத்துல இருந்து பொண்ணு கொடுக்க வந்தாங்க, அதான் பொண்ணையும் பொருளையும் அள்ளி வேற கொடுத்தாங்க, சீமையில் இல்லாத பொண்ணா உன்னை கட்டிக்கிட்டு வந்தான், நீ என்னன்னா இப்படி மு உடுமூஞ்சி மாதிரி ஊன்னு வச்சுக்கிட்டு இருந்தானே எப்படிம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பண்ணுறது பொண்ணு அப்படி அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கா. அந்த இடத்துக்கு வெங்கடேஷ் அவங்க வர்றாங்க. என்னாச்சு ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ரெடி ஆகிட்டாச்சப்பா, கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்கு உன் பொண்டாட்டி மூஞ்சியா உம்முன்னு வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி பாட்டியம்மா எல்லாரும் சேர்ந்து சொல்ல, வெங்கடேஷ் நான் அப்பயே ரெடி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ரத்னா சொல்ல, அப்பயே ரெடி ஆகிட்டியா, நாங்கள் தான் ரெடி பண்ணோம் அப்படின்ற மாதிரி இதுங்க வந்துட்டு பொய்யா அளந்து விட்டுக்கிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு சரி நான் இன்னும் அங்கே ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூப்பிட்றேன், அப்புறமேட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்துட்டு கிளம்புறாங்க அந்த இடத்த விட்டு. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படி, என்னதான் இருந்தாலும் குடும்பத்துக்கு மூத்தவர் அண்ணன் தானே, அண்ணன் தான் விளக்கு பொண்ணு போய் கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சண்முகத்திட்ட சொல்ல, சண்முகம் சொல்கிறாங்க அவரை தான் குடிபோதையில் இருக்கார்ல அவரை போய் என்னன்னு கூப்பிட அப்படின்ற மாதிரி சொல்ல, போய் கூப்பிட்டு வா அப்படின்னோடனே சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வர்றாங்க. அவர் விளக்கேற்றுறாரு, விளக்கே வந்துட்டு எரிய மாட்டேங்குது. அடுத்து பாக்கி ஏற்றுறாங்க, அணைஞ்சு அணைஞ்சு போகுது. என்ன இது விளக்கு அணைஞ்சு அணைஞ்சு போகுது, மரசலுக்கு ஏதாவது வைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடன்குடியும் அவனோட கையாலும் போய் மரசலுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு ரத்னா அவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வெளியில வந்து சோகமாக நின்றுட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு கனி சொல்கிறாங்க, அக்கா இந்நேரம் அம்மாவுக்கு விளக்கு போட்டிருப்பாங்களாக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நம்ம தான் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கால் பண்ணுறாங்க. வீரா வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சுடி அங்கே ஏதாவது பிரச்சனையா, எதுக்கு இந்த டயத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அம்மாக்கு விளக்கு போட்டாச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, நாங்களும் மாற்றி மாற்றி விளக்கு போட்டு பார்த்தோம், ஆனால் அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது, அதான் மரசலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இங்கே பாரு அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேணாம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ முதல்ல ரிசப்ஷன் முடிச்சுட்டு வா சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு என்னக்கா விளக்கு போட்டாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கனி கேட்க, இல்லட்டி விளக்கு அணைஞ்சு அணைஞ்சு போயிடுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒருவேளை நம்ம இங்கே இருக்கோம்ல அதான் அம்மைக்கு கோவமா இருக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு கனி சொல்ல, ரத்னா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த பாட்டி வர்றாங்க. இந்த பாயாசம் குடி வெறும் வயித்தோட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை வேணாம் எனக்கு தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி இது பொண்ணு வச்ச என்ன கொடுத்தாலும் மாட்டே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே வந்து இன்னொரு பொம்பளை சொல்லுது, ஆ ஆ அம்மா வளர்த்தாந்த தானே அப்படி வரும், அப்பாவும் அண்ணனும் தானே வளர்த்தாங்க, அம்மா ஜெயிலில் தானே இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீங்களாம் மனுஷங்க தானா, எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மாவை பற்றி இப்படி பேச உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, என் கண்ணு முன்னாடி துடி துடிச்சு செத்து போயிருக்கு, இன்னைக்கு விளக்கு போடுறாங்க, அதை விட்டுட்டு நான் இங்கே வந்து இருக்கேன், என்னோட கஷ்டம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, இப்படிலாம் தப்பாக பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரத்னா வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து வந்துட்டு பாட்டி மேடை கேட்குறாங்க, இன்னும் அங்கே மண்டபத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, கனியும் ரத்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு அங்கேருந்து ஜூட் வெட்டுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு இங்கே விளக்கேற்றுறதுக்காக ரெடியாக இருக்க ரத்னாவும் கனியும் குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நீ என்ன இங்கே வந்துட்ட, ரிசப்ஷன் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மாவுக்கு விளக்கு போடாமல் என்னால் மட்டும் எப்படி அங்கே சந்தோஷமாக இருக்க முடியும், அதான் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ என்ன காரியம் பண்ணியிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட எல்லாம் கோ பயத்தில் இருக்க, அங்கிட்ட எல்லாம் கோவமாக இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.